ஜனநாயகமற்ற முறையில் மக்களவை நடத்தப்படுவதாக அவைத்தலைவர் ஓம் பிர்லா மீது எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. புதுச்சேரி நகராட்சி மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்படும் என அம்மாநில சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. கடந்த மூன்று மாதங்களில் எட்டாயிரம் கோடி ரூபாய் தொழில் முதலீட்டை தமிழகம் இழந்துள்ளதாக மருத்துவர் ராமதாஸ் குற்றச்சாட்டு. அரசியல் சூழலுக்கேற்ப தேர்தல் கூட்டணி அமைக்கப்படும். அமித்ஷாவை சந்தித்துவிட்டு சென்னை திரும்பிய எடப்பாடி பழனிசாமி விளக்கம். அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு தொடர்பாக சட்டப்பேரவையில் திமுக மற்றும் அதிமுகவினரிடையே காரசார விவாதம். நீர்நிலைகளை பாதுகாக்க கிராம சபை கூட்டங்களில் தீர்மானம் நிறைவேற்றுமாறு கிராம சபை உறுப்பினர்களுக்கு அன்புமணி கடிதம். எண்ணெய் நிறுவனங்களின் புதிய ஒப்பந்த விதிகளுக்கு எதிர்ப்பு. எரிவாயு சுமையுந்து உரிமையாளர்கள் நாளை முதல் வேலை நிறுத்தம். அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் இரண்டு லட்சம் வீடுகள் கட்டப்படும் என அமைச்சர் ஐ. பெரியசாமி தகவல். திருப்பூர் அருகே தனியார் ஆலைக்கான கட்டட அனுமதியை ரத்து செய்ய கோரி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் சாலை மறியல். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் பணம் வாங்கிக் கொண்டு பொறுப்பு வழங்கப்படுவதாக விழுப்புரம் மாவட்ட நிர்வாகிகள் பரபரப்பு புகார்.